நீங்க பாத்திருக்க ஒரு பொண்ணு குளிச்சுட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஏதோ கருப்பு கலர்ல இருக்குங்க. இவங்களும் வேகமா அதை எடுக்கிறப்போ ஏகப்பட்ட முடி அதுல இருந்து வர ஆரம்பிக்குது. இதை பார்க்கவே இவங்களும் பயங்கர ஷாக் ஆகி நம்ம தலையில எப்படி இவ்வளவு முடி கொட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியாம ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல ஏகப்பட்ட அமானுஷ்யமான சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குதுங்க. சவுண்ட் கேட்டது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருக்க லைட் எல்லாம் ஆஃப் ஆகவும் ஆரம்பிக்குது. உடனே இவங்க கையில வச்சிருந்த டார்ச் லைட் எடுத்துட்டு பக்கத்து ரூம்ல என்ன சத்தம் கேக்குதுன்னு சொல்லி பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப இவங்க ஒரு ஒரு ஸ்டெப் நடக்கவுமே ஒரு ஒரு வித்தியாசமான சவுண்ட் இவங்களுக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கே தெரிய வருது, நம்மளை தாண்டி வேற யாரோ ஒருத்தவங்க இந்த வீட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே நேரம் பக்கத்து ரூம்ல இருந்து ஒரு கருப்பு கலர் உருவம் இந்த பொண்ணோட பேரை கூப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்குது. இதை பார்க்கவே இவங்களும் பயங்கர ஷாக் ஆகி இந்த உருவத்தினாலதான் நம்ம இறந்து போக போறோம்னு சொல்லி இவங்களும் ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. நம்மளை யாராவது காப்பாத்த வரமாட்டாங்களான்னு சொல்லி இந்த பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப திடீர்னு ஒரு கப்புள்ஸ் அந்த தெரு வழியா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த வீட்டுல ஏதோ ஒரு சவுண்ட் கேட்கவுமே இவங்களும் அதுக்குள்ள பாக்குறாங்க. அப்போ ஒரு பொண்ணு இவங்க கிட்ட உதவி கேட்கறதுக்காக அங்க இருந்து ஜன்னல் வழியா நிக்கிறா. அந்த பொண்ணு மட்டும் இல்லாம அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஒரு பேயும் வர ஆரம்பிக்குதுங்க.